الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترضن الجحيم ثم لترضنها عين اليقين ثم لتسالن يومئذ عن النعيم صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم أكثروا من ذكر هذه من لذات صدق رسول الله صلى الله عليه وسلم إلا بغلم الله كورتاه الحمد لله الله سبحانه وتعالى إنيتني أتربن يهن சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன் அந்த அல்லாஹ் தனித்தவன் அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல வலம் எகுல்ல அஹத் அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் தாபயீன்கள் தப்தாபீன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மஹ்பிரத்தை சொறிந்தருள்வானாக எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு தக்குவாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன் தனியமிக்கு அல்லாஹு நல்லடியார்களே அல்லாஹ் சுஹான மூன்று வகையான வாழ்க்கையை அல்லாஹ் எங்களுக்கு வைத்திருக்கின்றார் இந்த மூன்று வகையான வாழ்க்கையையும் ஒவ்வொரு மனிதனும் அனுபவித்தே ஆக வேண்டும் இந்த மூன்று வகையான வாழ்க்கையையும் சிந்தனையில் வைத்து வாழக்கூடியவனுக்கு பெயர் தான் முஸ்லிம் வெறுமனே ஒரு வாழ்க்கையை மாத்திரம் சிந்தனையில் எடுத்து வாழ்ந்துவிடக்கூடாது இன்று உலகத்தில் வாழக்கூடிய எல்லோருடைய சிந்தனையும் என்ன தெரியுமா உலகத்தில் எப்படி நல்ல முறையில் வாழ்வது உலகத்துடைய வாழ்க்கையை எப்படி கழிப்பது காலையில் எழும்பியது முதல் மாலையில் தூங்கும் வரை இன்றுள்ள உலகத்துடைய சிந்தனை அது மாத்திரம்தான் ஆனால் அல்லாஹ் சுஹான் ஆலா எங்களுக்கு மூன்று வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சொல்லி தந்திருக்கின்றார் இந்த மூன்று வாழ்க்கையையும் செய்ய வேண்டிய இடம் உலகம் மாத்திரம்தான் அந்தந்த இடத்துல போய் அந்தந்த வாழ்க்கையை பார்ப்போம் என்று மடத்தனமான அதனால் தான் ஒரு முஸ்லிம் உடைய ஒரு மூமினுடைய சிந்தனை தூர சிந்தனையாக இருக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுடைய சிந்தனை குறுகிய சிந்தனையாக இருக்கும் முஸ்லிம் அல்லாதவர்கள் அனைவர்களும் யோசிப்பது உலகத்தில் எப்படி நல்ல முறையில் வாழலாம் அவ்வளவுதான் ஆனால் சகோதரர்களே சகோதரிகளே உலகத்திலும் நல்ல முறையில் வாழ வேண்டும் முதலாவது வாழ்க்கை ஆலமுல் பர்சஹ் என்ற இரண்டாவது ஒரு வாழ்க்கை இருக்கிறது கபருக்கு சென்றதிலிருந்து சூர் ஊதப்படும் வரை அந்த வாழ்க்கையிலும் சிறந்தவர்களாக வாழ வேண்டும் மூன்றாவது ஒரு வாழ்க்கை இருக்கிறது கபில் இருந்து எழும்பியதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் சொருக்கம் நுழையும் வரையுள்ள வாழ்க்கை இந்த மூன்று வாழ்க்கையிலும் நிம்மதி அடைந்தால் தான் அவனுக்கு பெயர் முக்மீன் அல்லா சுபா நகுவா இந்த மூன்று வாழ்க்கையையும் ஒரு சூறாவில் அல்லாஹ் சொல்லி தந்து விட்டார் இந்த மூன்று வாழ்க்கையையும் அல்லாஹ் ഒരു സൂറാവിലല്ല കറ്റവിട്ട നാം അടിക്കടി ഓതകൂടി സൂറ കുർത്താബിർ സൗഫ തലമൂ സുമല്ല كلا لو تعلمون علم اليقين لترضن الجحيم ثم لترضنها عين اليقين ثم لتسالن يومئذ عن النعيم முதலாவது வாழ்க்கை உலகம் அல்லாஹ் இந்த சூறாவுடைய ஆரம்பத்திலே அல்ஹா குமுத்த உலகத்தில் அதிகத்துவத்தை தேடுவது உங்களை எல்லாம் மறக்கடிக்க வைத்து விட்டது பணத்தை கூட்டணும் பிள்ளைகளை கூட்டணும் செல்வத்தை கூட்டணும் நாளாந்தம் காலையில் எழும்பியதிலிருந்து அந்த சிந்தனை தானங்களில் அந்த சிந்தனை தான் நாளாந்தம் காலையில் எழும்பியதிலிருந்து எப்படி அதிகரிக்கலாம் இது உலகத்துடைய வாழ்க்கை ஏன் உலகமே அப்படித்தான் இருக்குது நண்பரை பார்த்தாலும் அவரு எங்களை விட கூட பார்க்கிறார் நாங்க அவரோட போட்டி போடுறோம் அல்லாஹ் சொல்கிறான் வரைக்கும் தெரியுமா அடுத்த வாழ்க்கை வரைக்கும் தான் அடுத்த வாழ்க்கை எது துமுல்ப நீங்கள் கபுகளை சந்திக்கும் வரை இந்த எதுவரைக்கும் இரண்டாவது வாழ்க்கை என்ன கபருடைய வாழ்க்கை உதாரணமாக ஜும்மா முடியவரால் மௌத்தாயிட்டார் ஜும்மா முடியவரால் மௌத்தாயிட்டார் ஏ யாருக்குமே மௌத்துடைய திகதி தெரியாது ஜும்மா முடிய மௌத்தானா இவரை எத்தனை நாளை கபருக்கு அனுப்புவோம் நாங்க அவசரமாக கபருக்கு என்ன செஞ்சிருவோம் அவரை கபருக்கு அனுப்பிடுவோம் எவ்வளவு அவசரமா மனைவியும் யோசிப்பா கணவனை எவ்வளவு அவசரமா கபருக்கு அனுப்புற எப்படி கணவனும் யோசிப்பார் என்ற மனைவி அவசரமா ரெடி ஆக்கணும் எல்லாத்தையும் பள்ளிவாசலுக்கு அறிவிப்பாங்க சந்துக்கு வரும் ஏன் அவசரமா கபருக்கு அனுப்பணும் எல்லாரும் கேட்பாங்க எப்ப மையத்தை எடுக்கிறது எப்ப ஜனாசா அடுக்கிறது எப்ப அடுக்கிறது கபரு தோண்டியாச்சா ஏன் ஏன்யமிக்க சகோதர சகோதரிகளே அதை சிந்திக்க நேரம் இல்லை இல்ல மௌத்தானத்துக்கு பொறதான் நான் கபருக்கு ரெடியாகணும் அப்படின்ற நான் மடேன் நான் மடேன் அதை சிந்தித்தால் இல்ல இன்றிலிருந்து நான் யோசிக்கணும் வேண்ட கபர் இரண்டாவது வாழ்க்கை மிக முக்கியமான வாழ்க்கை அந்த வாழ்க்கைக்கு சொல்லுவது தெரியுமா ஆலமுல் பர்சஹ் என்ன சொல்றது அந்த வாழ்க்கைக்கு ஆலமுல் பர்சஹ் என்றால் என்ன திரையுடைய உலகம் ஆலமுல் பர்சகில் நடப்பது யாருக்கும் விளங்காது திரையுடைய உலகம் என்ற என்ன உதாரணமா காத்து காத்த காட்டுங்க எப்படி காட்டுறது கரண்ட காட்டுங்க எப்படி காட்டுறது ஒருத்தர் கேட்க மூளை உங்களுக்கு ஆ மூளை மூளையை காட்டுங்க எப்படி காட்டுறது மூளை எப்படி கரண்டை காட்ட முடியாதோ எப்படி காற்றை காத்த முடி காட்ட முடியாதோ எப்படி மூளையை காட்ட முடியாதோ அது ஆலமுல் பருசகை காட்ட முடியாது பேசப்படாது யாரும் குத்துபா நேரம் லேடிஸ் இந்த ஆலமுல் பருசகை காட்ட முடியாது அது மறைவாகவே இல்ல உதாரணமா நீங்க சொல்றீங்க கபுரை தோண்டி நெருப்ப காட்டுங்க பார்ப்போம் பாம்ப காட்டுங்க பார்ப்போம் எதையும் காட்ட முடியாது அந்த வாழ்க்கை அதே நிமிடம் தொடங்கி சரி எத்தனை வருடம் கபருடைய வாழ்க்கை எத்தனை வருடம் செல்லல்லாக அலைவ செல்லம் உலகத்தில் வாழ்ந்தது அறுபத்தி மூன்று ஆண்டுகள் இன்று கபருக்குள் ஆயிரத்தி நானூறு முப்பது வருடம் நூறு வருடம் வாழ்றதுக்காக எங்களோட ரூம் எப்படி செய்கிறோம் ஹீட்டர் வேணுமா ஏசி வேணுமா பெட்ரூம் வேணுமா பெட்ஷீட் வேணுமா அது மணக்கணுமா உடுப்புகளை கொழுகி வைக்கணுமா எத்தனை வருஷம் வாழ்றது நூறு வருடம் வாழ்றதுக்கு ஆயிரம் வருடம் கபர்ல வாழணும் என்ன செஞ்சிருக்கிறோம் என்ன செஞ்சிருக்கிறோம் வாழ்க்கையில தொடர்ந்து சுரத்துள் ஓதிட்டு வரோமா ஒவ்வொரு நாளும் வேதனையிலிருந்து தப்புறதுக்கு கபருடைய அல்லாஹ் சொல்கிறான் எதுவரைக்கும் உங்களோட ஆட்டம் தெரியுமா கபரை சந்திக்கிற வரைக்கும் தான் சரி கபர்ல என்ன நடக்கும் கபருடைய ஃபர்ஸ்ட் நைட் இருக்குது முதல் இரவு கபருடைய கபருடைய முதல் நாள் இருக்குது வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள் அனசரதி எல்லாக சொல்லுவார்கள் கபருடைய முதல் நாளை நினைச்சா என்னுடைய வாழ்க்கையுடைய சந்தோஷம் எனக்கு போயிட்டு உலகத்தில் எப்படியோ தூங்கின நான் மண்ணுக்குள்ளே போய் தூங்கணுமே கபருக்கு போனதோடு என்ன நடக்கும் இரண்டாவது வாழ்க்கையுடைய தொடக்கம் எவ்வாறு ஆரம்பிக்கும் கபருக்கு போனதோட கபர்ல எங்களை வைத்ததோட படுக்க தான் வைப்பாங்க கபர்ல இருக்க வைக்கிறது இல்லை யார் கபர்ல படுக்க வச்சு மண்ணத்தான் போடுறது எல்லாரும் அதோட உறவுகள்